கெமிக்கல் ஹேர் டைக்கு ஈக்குவலாக ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணால் கூட போகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லாவே உங்கள் முடியில் கரு கருன்னு பிடிச்சிருக்கும். பாருங்கள், நான் தண்ணியில் கழுவுனாலும் போக மாட்டேங்குது, கையை வச்சு தேய்ச்சி கழுவுனாலும் போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு முடியில் வந்து நல்லாவே பிடிச்சிரும். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து உங்கள் முடியை வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் முடியில் இருக்க கருமை சுத்தமாக போகாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை இதில் ஆட் பண்ணி நம்ம ப்ரிப்பேர் பண்ணதுனால இந்த அளவுக்கு செம்மையான ஒரு ரிசல்ட் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் இல்லாதவங்க நார்மலாக ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு பொருள் நார்மலாக எப்பொழுதுமே சேர்க்கிற பொருள் தான். அந்த ரெண்டு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். அதில் முக்கியமாக ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது என்னன்னா கடுகு தாங்க சேர்க்க போகிறோம். இந்த கடுகு வந்து நல்லா கரு கரு நம்ம முடியை வந்து மாற்றி கொடுக்கும். நல்ல ஒரு ஆயில் கண்டென்ட் இதில் வந்து நல்லாவே வரும். நம்ம இதில் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம எப்பொழுதுமே ஆட் பண்ணுற கருஞ்சீரகத்தை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இதுவும் அப்படி தான் நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. நல்ல முடியை வந்து கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம கடுகும் கருஞ்சீரகமும் சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது இப்போ இந்த ரெண்டு பொருளையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. அடுத்து நம்ம இன்னொரு பொருள் முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். இப்போ இதுலேயே வந்து நம்ம சப்ஜா விதைகளை தான் சேர்க்க போகிறோம். அதுவும் இதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. மூணுமே ஒரே அளவுகளில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது மூணையும் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து கலர் வந்து ஒரே மாதிரி எல்லாமே சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எப்பொழுதுமே நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு ஆயிலோ ஏதாவது மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுவோம். ஆனால் இந்த ஹேர் டைல அப்படி இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் என்ன இது எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா வெடிக்கிற சவுண்டு கேட்கும். கடுகெல்லாம் நல்லா வெடிக்குது. இந்த சப்ஜா சீடுன்றது நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், தாராளமாக வாங்கிக்கலாம். இது மூணையும் ஆட் பண்ணி இந்த ஹேர் டை எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குதுன்னு பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் இருக்கும். நம்மளே அசந்து போகிற அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் இது வந்து கொடுக்கும். கடுகோடையும் கருஞ்சீரகத்தோடையும் இந்த சப்ஜா சீடையும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். அவ்வளோ அருமையாக ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வந்து சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷமாவது இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே நல்லா இன்னும் கூட நமக்கு கருகி வந்துடும். கொஞ்சம் நேரம் புகை அடங்கட்டும். அப்புறமே நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. கொஞ்சம் ஹீட் இருக்குது, ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நைஸாக நம்ம பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து பசை மாதிரி இருக்குது பாருங்கள். கையிலேயே தொட்டாலே போதும். பாருங்கள் என் கையை எந்த அளவுக்கு பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு. பசை மாதிரி பிடிக்கும் உங்களுக்கு. இதில் ஒரு சூப்பரான ஆயில் தாங்க நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நம்ம டோட்டல் ஹேர் நல்லா கரு கருகருன்னே மாறிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை இது. இது ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான். ஆனால் இதை வந்து உங்கள் ஹேரில் பர்மனெண்ட்டாகவும் நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா பிடிக்குது என் கையில். இப்படியே நம்ம ஒயிட் ஹேரில் அங்கங்கே டச் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு சுத்தமாகவே தெரியாது. அங்கங்கே ஒயிட் ஹேரில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா சுத்தமாக தெரியாது. அந்தளவுக்கு நல்லா பிளாக்காக இருக்கும். நேச்சுரலாக ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இதை நம்ம சலிக்கலாம் வேண்டாம், ஏன்னா நம்ம சலிக்கவே முடியாது. அந்தளவுக்கு பசையாக இருக்குது. இதை போய் நம்ம எப்படி சலிக்கிறது? அதாவது நல்லாவே அரைப்பட்டு வந்துருக்கு. நைஸாக தான் இருக்குது உங்களுக்கு. இப்போ இந்த ஹேர் டை பொடியை வச்சு நம்ம ஹேரில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உங்கள் ஹேரில் எவ்வளோ நீங்கள் அப்ளை பண்ண விரும்புறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பொடியை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பொடி இப்படி தாங்க இருக்கும். நமக்கு ரொம்ப ஆயில் பசையாக இருக்கிறதுனால இந்த மாதிரி உருண்டு உருண்டு இருக்குது பாருங்கள். பவுடர் மாதிரி நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். ஆயில் தான் இதில் ஆட் பண்ண போகிறோம்.
சாரி, கடுகு ஆயில் தான் ஆட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், தேவையான அளவு கடுகு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த கடுகு ஆயிலை ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கும். இதில் நம்ம அந்த 3 பொருளையும் சேர்த்து அரைச்சதுனால இந்த மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, என்ன மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா கருகருகருன்னு இருக்குது. இதை நம்ம ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அந்த இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாகவே வெள்ளையாக இருக்குன்னா தாராளமாக 2 கையிலையும் கொஞ்சம் ஊற்றி நல்லா தேய்ச்சிட்டு உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு டை வந்து அப்ளை பண்ண மாதிரியே இருக்காது. நார்மலாக நேச்சுரலாக ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடைக்கும். உங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து நீங்கள் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்தாலே போதும், நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். அதிகமாக எடுத்து அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் எடுத்து கையில் காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது. நீங்கள் கடுகு ஆயில் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் கோகோனட் ஆயில் கூட தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன ஆயில் இருக்கோ அந்த ஆயிலையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் இருக்கும் உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம கொஞ்சோண்டு தான் எடுத்தோம். எடுத்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நல்ல கலர் இருக்குது பாருங்கள். இருக்க இருக்க இந்த கலர் வந்து நல்லா ஒரு டார்க்காக தான் ஆகும் ஒழிய உங்களுக்கு வந்து கலர் வந்து போகாது. ஆனால் 2-3 தடவை நீங்கள் குளிக்கும் பொழுது ஹேர் வாஷ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக போயிடும். அது போக மாட்டேன்னு போகாது அப்படின்னு சொல்ல மாட்டேன். நிறைய பேர் அதான் கேட்குறீங்க, அக்கா போயிடுமா இந்த கலர் போயிடுமா போயிடுமான்னு கண்டிப்பாக கேட்குறீங்க. ஆனால் போகும், ஆனால் உடனே போகாது. ஒரு 2-3 தடவை நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்பொழுது மட்டும்தான் போகும். இது அந்தளவுக்கு நல்லாவே உங்கள் முடியில பிடிச்சிக்கும். இதில் வந்து எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு ஆயில், கோகோனட் ஆயில். கடுகு ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேருக்கு ரொம்ப நல்லது, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. இதே கோகோனட் ஆயிலாக இருந்தால் கூட ஒன்றும் இல்லை, எது இருக்கோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஷைனிங்காக. நார்மலாக உங்கள் ஹேரில் வந்து ஆயில் வச்சது மாதிரி தான் இருக்கும். மற்றபடி நீங்கள் இந்த மாதிரி டை அப்ளை பண்ண மாதிரி சுத்தமாக தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன், நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க.